வந்திடு வந்திடு அம்மனை வந்திடு தந்திடு தந்திடு நண்பரம் தந்திடு பாப்பாத்தியம்மா எங்களை காத்திடவே நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே எங்கள் மனம் குளிர வந்திடமணி வந்திடு வந்திடு அம்மனை வந்திடு தந்திடு தந்திடு நண்பரம் தந்திடு அம்மா எங்களை காத்திடவே நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே எங்கள் மனம் குளிர வந்திடமணி நிவீன சக்தியை அடித்திடவா நீச்சட்டி எடுக்க வரம் தரவா அம்மனை உன்னை நம்பி வந்தோம் மனக்குறைகளை தீர்த்திடவா மருத்துவராய் இணைந்தோம் உனக்கு விடா நடத்தி வந்தோம் அன்பாலே அகிலம் தாக்கும் அண்ணையே உன்னை வணங்குகின்றோம் நாங்கள் வணங்குகின்றோம் உன்னை வணங்குகின்றோம் நாங்கள் வணங்குகின்றோம் மாவிளை தோரணம் கட்டி முடித்தோம் மங்கள நாளிலே உன்னை வணங்க மாவிளை தோரணம் கட்டி முடித்தோம் மங்கள நாளிலே உன்னை வணங்க பாப்பாத்தி அம்மா எங்களை காக்கவே நம்ம ஊர் உலகத்துக்கு தீவைக்கவே பாப்பாத்தி அம்மா எங்களை காக்கவே ஊர் உலகத்தில் தீமைகள் நீக்கவே வந்திடு வந்திடு அம்மனை வந்திடு தந்திடு தந்திடு நண்பரம் தந்திடு பாப்பா எங்களை காத்திடவே நாடு ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே எங்கள் மனம் குளிர வந்திடமணி காலையில் பூஜையும் மாலையில் பூஜையும் உனக்காக செய்கின்றோம் ஏற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கை வளமாக்க வரம் தருவாய் சத்தியம் வென்றிட சோதனை சென்றிட தரமான வழி தருவாய் எங்கள் குலத்தை காத்து அருள காலம் முழுக்க துணை இருப்பாய் தாயே எங்களுக்கு நீயே உண்மையான நீதி தாயே எங்களுக்கு நீயே வர்களின் குரல் நெருக்க கையுள்ளாயுதம் கொண்டவளே கையவர்களின் குரல் நெருக்க கையுள்ளாயுதம் கொண்டவளே அன்னை தருவாய் பண்பு சிறக்க வழி தருவாய் பட்டினி வீரதான் நாங்கள் இருப்போம் பாத்தி அம்மனுக்கு எடுக்கின்ற திருவிழா மருத்துவரின் ஒற்றுமைக்கு இதுதான் பெருவிழா பாப்பாத்தி அம்மனுக்கு எடுக்கின்ற திருவிழா மருத்துவரின் ஒற்றுமைக்கு இதுதான் பெருவிழா வந்துடு வந்துடு அம்மனை வந்துடு தன் தந்திடு நம்பரம் தந்திடு பாப்பா தீயம்மா எங்களை காத்திடவே நாடும் ஏழைகளின் குறைகள் தீத்திடவே எங்கள் மனம் குளிர வந்திடமணி எங்கள் மனம் குளிர வந்திடமணி எங்கள் மனம் குளிர வந்திடமணி